ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு தொழில் செய்கிறேன், நல்ல வருமானம் வரணும் சார், ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன் சார், போட்டித் தேர்வு TNSPSC exam எழுதுகிறேன், ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிறேன், எனக்கு அதில் எப்படியாவது வேலை கிடைச்சிடணும் சார், கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடணும் சார், இந்த சொத்து எப்படியாவது விற்றுட்டா நான் கடனெல்லாம் அடைச்சிருவேன் சார், சார் தெரியாமல் ட்ரேடிங்கில் போனோம் சார், ஒரு 50 லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சு சார், அந்த கடனை கட்டணும் சார், நானும் அஃபர்மேஷன்லாம் பண்ணிகிட்டே தான் சார் இருக்கேன், என்னால் முடியல சார், சார் எப்படியாவது என் பொண்ணு கல்யாணம் பண்ணிடணும், என் பையனுக்கு இந்த படிப்பை படிக்க வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம தேவைகள் பலவிதமாக இருக்குது. நீங்கள் எல்லாமே அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, ஆனால் ரிசல்ட் இல்லை. ஏன் ரிசல்ட் இல்லை? எந்த இடத்துல நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும்? இந்த 3 விஷயங்களை செயல்படுத்திட்டு ப்ரேயரை மேனிஃபெஸ்டேஷன் செய்யுங்க, 100% கிடைச்சே தீரும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி எப்படி இருக்குன்னாங்க, சார் நான் 100% பாசிட்டிவாக நான் ப்ரேயர் போட்டுட்டு தான் சார் இருக்கேன், அஃபர்மேஷன் பண்ணுறேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார், நான் என்ன தான் சார் செய்கிறது? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு சிலர், சார் நான் அஃபர்மேஷன் பண்ணுறேன் சார், சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது, பெரிய விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது சார், நான் என்ன தான் சார் செய்யலாம்? இவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு 3 விஷயங்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. இந்த 3 விஷயங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சுட்டு எந்த பெரிய விஷயங்களாக இருந்தாலும் பாசிட்டிவாக நீங்கள் அஃபர்மேஷன் போடுங்க, 100% உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த வீடியோவினுடைய முடிவில் உங்களுக்கு பதில் தெரியும். இதை செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஸ்லாட் கொடுத்து அற்புதமாக பேசுகிறேன். நிறைவாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன சார் என்னோடய தேவைகள்? ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு தொழில் செய்கிறேன், நல்ல வருமானம் வரணும் சார், ஒரு எக்ஸாம் எழுதுகிறேன் சார், போட்டித் தேர்வு TNSPSC exam எழுதுகிறேன், ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுதுகிறேன், எனக்கு அதில் எப்படியாவது வேலை கிடைச்சிடணும் சார், கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடணும் சார், இந்த சொத்து எப்படியாவது விற்றுட்டா நான் கடனெல்லாம் அடைச்சிருவேன் சார், சார் தெரியாமல் ட்ரேடிங்கில் போனோம் சார், ஒரு 50 லட்ச ரூபா லாஸ் ஆகிடுச்சு சார், அந்த கடனை கட்டணும் சார், நானும் அஃபர்மேஷன்லாம் பண்ணிகிட்டே தான் சார் இருக்கேன், என்னால் முடியல சார், சார் எப்படியாவது என் பொண்ணு கல்யாணம் பண்ணிடணும், என் பையனுக்கு இந்த படிப்பை படிக்க வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம தேவைகள் பலவிதமாக இருக்குது. நீங்கள் எல்லாமே அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, ஆனால் ரிசல்ட் இல்லை. ஏன் ரிசல்ட் இல்லை? எந்த இடத்துல நீங்கள் மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதில் வேறு எல்லோரும் என்ன சொல்கிறீங்கன்னா, சார் நான் கோயிலுக்கு போகிறேன், 3 வேளை விளக்கு போடுறேன், காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலேயே எந்திரிச்சிடுறேன், 4 பேருக்கு நல்லது செய்யணும்னு தான் சார் நினைக்கிறேன், மனதளவில் கூட யாருக்கும் நான் துரோகம் செய்யணும்னு நான் நினைக்கவே இல்லை சார், எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும் சார், சீக்ரெட்லாம் 10 வருஷமாக தெரியும் சார், இருந்தாலும் என் தேவைகள் நடக்கலை அப்படிங்கிறவங்க தான் ரொம்ப அதிகம். சிறப்பாக வீடியோவை பாருங்கள், உங்கள் புரிதல் தன்மைக்கு பதில் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு 3 விஷயங்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. ஃபஸ்ட்டு விஷயம் பயம், ஃபியர். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தட்டி தூக்கணுங்க. என்ன பயம்னா என்ன? ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க. பயம் அப்படின்னா ஒரு உணர்வுகள். உணர்வுகள்னால் என்னங்க? எமோஷன். ஆங்கிலத்தில் சொல்லியிருக்காங்க பாருங்கள், எமோஷன், உணர்வுகள். அந்த எமோஷன்னா என்னென்னங்க? என்னென்ன உணர்வுகள் இருக்குது? கோபம், வருத்தம், வேதனை, துக்கம், ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுன்னா என்னங்க? மன வருத்தம், மன உளைச்சல், கவலை, டிப்ரெஷன், இதெல்லாம் ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி பயம். மூணாவது கேட்டகரி மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், இன்பம். ஸோ நம்ம தான் இந்த மூணு கேட்டகரியை பிரித்து வச்சுருக்கோம். இதெல்லாம் ஒரு வகையான உணர்வுகள். அதாவது இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அதாவது கோபம், வருத்தம், வேதனை, துக்கம், மன உளைச்சல், டிப்ரெஷன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நடக்கிறது. இதனோட அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் தான் பயம். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், இதுவும் எமோஷன் தான். இந்த மூணுமே ஒன்று தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல் ஃபீலிங்ஸ், ஆங்கிலத்தில் பாருங்கள் எமோஷன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. எமோஷன்னா என்னங்க? ஆல்வேஸ் இன் மோஷன், எப்போவுமே அது வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். இப்போ புரியுதுங்களா? கோபமாகட்டும், சரிங்க. பய உணர்வுலே உங்களால் ஒரு 10 வருஷம், ஒரு 365 நாள் உங்களால் இருக்க முடியுமா? முடியாது. கோபத்திலே உங்களால் 365 நாள் இருக்க முடியுமா? முடியாது. சந்தோஷத்திலே உங்களால் ஒரு வருஷம் இருக்க முடியுமா? முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தங்க? இந்த உணர்வுகள் அப்பப்போ வரும் போகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கோபமாகட்டும், வருத்தமாகட்டும், வேதனையாகட்டும், துக்கமாகட்டும், டிப்ரெஷன் ஆகட்டும், வரும், நம்மளை விட்டு போயிடும். பயமாகட்டும், சந்தோஷமாகட்டும், மகிழ்ச்சி ஆகட்டும், ஆனந்தமாகட்டும், எல்லாமே வரும் போகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா, நம்ம மனசில் உயிர் சக்தியை இந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாம் பார்த்திங்கன்னா அது வந்ததுன்னா நம்ம உயிர் சக்தி அதிகமாகும். இதே இந்த கோபம், வருத்தம், வேதனை, பயம் வந்ததுன்னா நம்ம உயிர் சக்தி செத்து சுண்ணாம்பாகும். அப்போ இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல தான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோம். இப்போ புரியுதுங்களா? ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இந்த கோபம், வருத்தம், வேதனை, துக்கம், பயம் எது வந்தாலும் கம்ப்ரஸ் பண்ணாதீங்க. மனசுக்குள்ளேயே போட்டுட்டு அழுத்திக்கிட்டே இருக்காதீங்க. அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கிலத்தில் ரெப்ரஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அழுத்தி வைக்காதீங்க, எக்ஸ்ப்ரெஸும் பண்ணாதீங்க. இந்த மூணு விஷயத்தை தயவு செய்து பண்ணாதீங்க. பயத்தை பற்றிய முக்கியமான புரிதலே இதுதான். பயம் வந்தால் வரட்டுங்க, இப்போ என்ன ஆகிடும், தலையாக எடுத்துகிட்டு போகிறான். அதை போட்டு மனசுக்குள்ளே அழுத்திக்கிட்டு, ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, ரெப்ரஷன் பண்ணிக்கிட்டு அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது இது எல்லாமே தேவையே இல்லைங்க. ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்கிறேன், இது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு மட்டும் பார்த்துக்குங்க. என்ன பய உணர்வு வேணால் வரட்டுங்க, வந்ததுன்னா சினிமா பார்க்குற மாதிரி வேடிக்கை பாருங்கள். அப்புறம் அப்புறம் அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சினிமா பார்க்குற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு சூப்பரான ஒரு வார்த்தை சொல்கிறேன், மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இதுவும் கடந்து போகும், ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். புரியுதுங்களா? இதுவும் கடந்து போகும்னு என்ன? எல்லா உணர்வுகளுமே வரும் போகும், எதுவுமே நம்ம மனசில் நிற்காது. ஆனால் நம்ம தான் அதை ஹோல்டு பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அந்த பய உணர்வுகள் வரும் பொழுது இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். இதுதாங்க உண்மை. பயம் வருஷம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்காது, சந்தோஷம் வருஷம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்காது, கோபம் வருஷம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் பயத்தை பற்றிய ஒரு புரிதல் தன்மை ஃபஸ்ட்டு வேணும். இதை கம்ப்ரஸ் பண்ணாதீங்க, ரெப்ரஷன் பண்ணாதீங்க, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான் நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டாவது, விழிப்புடன் செயல்படுதல், ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருக்கிறது. இப்போது எதிர்காலத்தை பற்றிய பயம் நம்ம தூக்கி தட்டி தூக்கிட்டோம். இனிமேல் நமக்கு பயமே வராது. அப்படியே பயமே வந்தால் கூட குலதெய்வ சாமியே வாப்பா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லுங்கள். அது ஒரு தெய்வம், அது ஒரு இண்டிகேஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்படியே வந்ததுன்னா கூட குலதெய்வமே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி புல் ஸ்டாப் வச்சிட்டிங்க. இப்போது விழிப்புடன் செயல்படணும். ப்ரெசன்ட்லேருந்து நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா ப்ரேயர் சக்ஸஸ் ஆகும். இப்போ என்ன பண்ணோம்? ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் உங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். சில கோபங்கள், சில வருத்தங்கள், எந்த ரிலேஷன்ஷிப்பில் வேணால் பார்த்தீங்கன்னா சில சூழ்நிலைகள் நடந்துடும். ஒரு லவ் பண்ணுவீங்க, ஃபோனை பிளாக் பண்ணிவிடுவாங்க, உங்களால் ப்ரெசென்ட்லேருந்து வேலை செய்ய முடியாது. ஐயோ அவங்க பேசுவாங்களா, பேச மாட்டாங்களா, அவங்க தான் எனக்கு கணவராக வரணும், அவங்க தான் எனக்கு மனைவியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட்லேயே உங்களால் வேலை செய்ய முடியாது. ஒரு எக்ஸாம் இருக்கும், அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னு படிப்பீங்க, படிக்க முடியாது. காரணம் ஒரு பய உணர்வு வந்துடும். அந்த பயத்தை தான் இப்போ தட்டி தூக்கிட்டீங்க. வருத்தங்கள், வேதனைகள் வீட்டில் திட்டிகிட்டே இருப்பாங்க, நீ எல்லாம் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட போறியா, உன்னாலெல்லாம் படிக்க முடியுமா? அந்த வருத்தத்தை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒரு வேதனையை வருத்தத்தை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் ப்ரெசண்ட்டில் கான்சன்ட்ரேஷனோட படிக்க முடியாது. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அப்போது ப்ரெசண்ட்லேருந்து நான் அந்த வேலையை செய்யணும்னு சொன்னீங்கன்னா ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை ஹோல்டு பண்ணாதீங்க. அது எந்த நிகழ்வாக வேணால் இருக்கட்டும், வருத்தம் தரக்கூடிய எந்த நிகழ்வையுமே ஹோல்டு பண்ணாதீங்க. அப்படி அந்த பிரச்சனை வருதா, என் மனைவி இப்படி பண்ணிட்டாங்க, என் வீட்டில் இப்படி எல்லாம் பேசுகிறாங்க, என் ஆஃபீஸில் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு எந்த நினைவுகள் நடந்த நினைவுகள் வந்ததுன்னா உங்கள் மனசுக்கு சொல்லிவிடுங்க, ஸ்டாப் சொல்லிவிடுங்க. ஏய் கம்முன்னுறா, அதுக்கு தான்டா நான் படிச்சுட்ருக்கிறேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, அதுக்கு தான் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், நான் ப்ரெசென்ட்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன்னு சொல்லி ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. ஒன் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்தா ஒரு நாள் கொடுங்க, 2 நாள் கொடுங்க, 3 நாள் கொடுங்க, நாலாவது நாள்லேருந்து அவன் வரமாட்டான். ஸோ அந்த வருத்தமான, வேதனையான, துக்கமான, கோபம் வரக்கூடிய சூழ்நிலைகள் உங்கள் மனசுலேருந்து விலகி போயிடும். இப்போ முடிஞ்சா? இப்போது இறந்த காலத்தில் நடந்த நினைவுகளுக்கு ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துட்டீங்க. ரெண்டாவது பாயிண்ட், விழிப்புடன் செயல்படுறதுக்கு ஒரு வந்துட்டீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்டில் பயம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே பயம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு அங்கேயும் ஒரு புல் ஸ்டாப் வச்சுட்டீங்க. அப்போது நீங்கள் ப்ரெசண்ட்டில் தான் இருப்பீங்க. இப்போ முடிஞ்சு போச்சா? இந்த ப்ரெசண்ட்லேருந்து நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணி பாருங்கள், 100% தட்டி தூக்கலாம். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் கிடைத்தே தீரும். இவ்வளோ தான் கான்செப்ட். மூணாவது ஒரு விஷயங்க, இதை எல்லாருமே மிஸ் பண்ணிடுறீங்க. ஒரு ப்ராப்ளம் நடக்குது நம்ம லைஃப்பில், ஒரு ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குது, ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. Identify the reason. இந்த ப்ராப்ளம் நடக்கிறதுக்கு யார் காரணம்? ஒரு நோட் எடுத்து எழுதுங்க. ஒரு கணவன் மனைவி உறவு முறையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் லாஸாக இருக்கலாம், ஒரு வேலை இழப்பாக இருக்கலாம், ஒரு ஏமாற்றம், யாராவது பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாற்றலாம், ஒரு நம்பிக்கை துரோகங்கள் வச்சு கழுத்தறுத்திருப்பாங்க. என்ன சூழ்நிலை வேணால் நடந்திருக்கட்டுங்க. இந்த காரணம் நடக்கிறதுக்கு what is the reason, என்ன ரீசன் அப்படிங்கிறத எழுதுங்க. 100% நம்ம பங்கு இல்லாமல் அந்த நிகழ்வே நடந்திருக்காது. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? புரியலன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நலமாக நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க, எந்த ஒரு சூழ்நிலை ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குதுன்னா என் பங்கு இல்லாமல் அங்கே நடக்காதுங்க. ஒரு பிஸ்னஸில் எனக்கு லாஸ் ஆகுதுன்னா என்னுடைய பங்கு இல்லாமல் அங்கே நடக்காது. புரியுதுங்களா? ஏன்னா அந்த பிஸ்னஸை தேர்ந்தெடுத்ததே நான் தான், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே நான் தான், நான் தான் மேனேஜரை போட்டேன், நான் தான் எல்லா ஆளையும் ஃபிக்ஸ் பண்ணேங்கும்போது தான் அங்கே தப்பு நடக்குது. அப்போ நான் தான் சரியில்லை. புரியுதுங்களா? அதனால் எந்த ஒரு செயல்பாடுகள் நடந்துக்குதோ அதுக்கு யார் காரணம் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். ஐடென்டிஃபை பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க, ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமாம், இந்த சூழ்நிலைக்கு நானும் ஒரு விதத்தில் காரணமாக இருந்துட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க, அக்செப்ட் பண்ணிக்கங்க. இந்த மூணே விஷயங்களை செயல்படுத்துங்க. செயல்படுத்திட்டு உங்கள் ப்ரேயரை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டு பாருங்கள், 100% கிடைத்தே தீரும். ஃபஸ்ட்டு விஷயம் பயம்னா என்னன்னு நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். ரெண்டாவது விழிப்புடன் இருக்கிறத பற்றி நான் சொல்லிட்டேன். மூணாவது அந்த ப்ராப்ளத்துக்கு யார் காரணம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த மூன்று விஷயங்களை செயல்படுத்திட்டு அஃபர்மேஷன் மேனிஃபெஸ்டேஷன் செய்யுங்க, 100% கிடைச்சே தீரும். ஏன்னா இப்போ உங்கள் மனசு இறந்த காலத்தை நினச்சி வருத்தப்பட மாட்டீங்க, வேதனைப்பட மாட்டீங்க, கோவப்பட மாட்டீங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்ககிட்ட இருக்காது. மூணாவது நீங்கள் ப்ரெசண்ட்டில் தான் இருப்பீங்க. அதே மாதிரி காரணம் நடந்த காரணத்துக்கு என்னுடைய பங்கு இருக்குன்னு சொல்லி அக்செப்டும் பண்ணிட்டீங்க. இந்த ஸ்டேட்டில் எந்த தேவைகளாக இருந்தாலும் நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுங்கள், 100% நடந்தே தீரும். ஒரு எக்ஸாம்பிள் வேணால் சொல்கிறேங்க. இந்த ஸ்டேட்டுக்கு வந்துடுங்க. வந்துட்டு இப்போ ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இறைவனர்களால் இந்த வீடு விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு கேளுங்க. 100% வீடு வாங்க சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்துவார். இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தது, எப்படி நம்ம அஃபர்மேஷன் பண்ணலாம்? இறைவனர்களால் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், I am extremely sorry, நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும், காட் bless you. ரெண்டாவது அஃபர்மேஷன், என் மனைவி விஷயத்தில் அல்லது என் கணவர் விஷயத்தில் எது நடந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேனோ அந்த சூழ்நிலையை இந்த இறைவன் எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மூணாவது அஃபர்மேஷன், இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுறபடி என் மனைவி அல்லது கணவன் விஷயத்தில் ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகளை இந்த இறைவன் எனக்கு நலமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், என் மனைவி அல்லது கணவனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். நாலாவது அஃபர்மேஷன், என் மனைவி அல்லது கணவன் ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி இறைவன் இந்த செயல்பாடுகளை செஞ்சுருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 100% உங்கள் தேவைகள் நடந்தே தீரும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து எந்த ப்ரேயர் தேவையின் அடிப்படையில் நீங்கள் கேளுங்க, 100% சிறப்பாக நடந்தே தீரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.